ஹாய், நான் தான் உங்கள் ஆர்கே அனிமே லவர். போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனுவை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வள வளன்னு பேசாமல் இந்த மனுவாக்குள்ளே போகலாமா? இது எப்படிப்பட்ட மனுவா, நம்ம ஹீரோ பிரேக்கப் பண்ணி விட்டு அந்த பொண்ணு போயிடும். நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ்லேயே பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவான். அதை பற்றி சொல்கிறது அந்த கதை. இந்த கதை ரொம்ப நல்லாயிருக்கும் நண்பர்களே. அதனால் பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் இந்த கன்வர்ஷன் பார்க்குறோம். ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் இப்போ இந்த ஃபயரை உங்களோட வெப்பனோட ஃபியூஸ் பண்ணிட்டீங்க, அதனால் உங்களோட ஸ்வாட் ஆர்ட் இன்னும் மேம்படுத்தப்படுது அப்படின்னு ஹீரோக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஹீரோ அதை பார்த்துட்டு சொல்கிறான், ஓ இந்த டேங்க் வால் எடுத்துகிட்டு வந்து எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு, அதனால் இந்த வெப்பன் நல்லாவே தாங்குது, இந்த ஆறாவெல்லாம், அதுவும் இந்த ஃபயர் எனர்ஜியை நல்லாவே தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மொத்த எனர்ஜி அந்த ஸ்வாடில் சுற்றி எமேஜ் பண்ணிகிட்டு இருக்கான். ஹீரோ அங்கே இருக்கலாம் பார்த்துட்டு, ஏய் அந்த மேனை பாரேன், அவன் அவனோட ஸ்வாடில் மொத்த எனர்ஜியையும் சேர்க்குறான், அது எவ்வளோ பெரிய வாளாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் போலே அப்படின்னு ஹீரோ பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அப்படியே அந்த இடத்துல பறந்துக்கிட்டு இருக்கான். அவங்க பேசுறதெல்லாம் கேட்குறான் ஹீரோ, ஏய் அவன் வந்து அந்த ஆறாவிலேருந்து தப்பிச்சு வந்துட்டான், அவனுக்கு ஒன்றுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் சொல்கிறான், ஏய் இங்கே ஸ்பிரிட் எனர்ஜி நிறைய இருக்க மட்டும் என்னால் உணர முடியுது, இது ரொம்ப நிறையவே இருக்குது, இதை வச்சு நம்மளால் கண்டிப்பாக கல்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் ஆமாம் நானும் கல்டிவேஷன் பண்ணி என்னோடய ஸ்பிரிட் எனர்ஜியை நான் அதிகரிக்கணும், அப்போ தான் பவர்ஃபுல்லாக மாற முடியும் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு சொல்லுது, சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, எப்பா நீங்களாம் நல்லா கல்டிவேஷன் பண்ணுங்க, நான் போயிட்டு மொத்தமாக இங்கே இருக்கிறதுல ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போதே ஒரு 3 பேர் எட்டி பார்க்குறாங்க. யார் அவங்க எட்டி பார்க்குறாங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, இது எங்கள் இடம், நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இவங்க இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் இங்கே எல்லாம் கோஸ்ட் ஆக்ஸ் ரிலீம்லேயே ஃபஸ்ட்டு ஸ்டாரில் இருக்காங்க, இவங்களோட சண்டை போட்டால் கண்டிப்பாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களோட எல்லாம் நம்ம ரொம்ப வீக்காலாம் இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு. கோஸ்ட் ஆக்ஸ் ரிலீம்னு எதோ ரிலீம்லாம் சொல்கிறாங்க. போக போக நம்மளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ புதுசாக சொல்கிறாங்க, அது என்னென்னு கரெக்டாக நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஆமாம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸெல்லாம் சண்டை போட முடியாது போலயே, ரொம்ப வீக்காக இருக்காங்களே அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் இந்த இடத்த ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம், அதனால் நீங்கள் வந்து எங்களை கொஞ்சம் விட்டு போயிடுறீங்களா, இல்லை நீங்களும் எங்களோட சேர்ந்து இங்கே எங்களோட கல்டிவேஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு அவங்கள பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அவன் சொல்கிறான், இது வந்து கோஸ்ட் டாக்ஸோட டெரிட்டரி, நீங்கள் தான் இங்கே வந்துட்டீங்க, அதுவும் எங்கள் இடத்துக்கு அத்துமீறி நுழைஞ்சிருக்கீங்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிருங்க, நீ ஒரு சின்ன பொண்ணு அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்து அவன் சொல்லிகிட்டு இருக்கும்போதே, இப்போ இவங்களை என்ன பண்ணுறது, இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நானும் ரொம்ப வீக்காக தான் இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி தான் பவர்ஃபுல்லாக மாற முடியும், இதை ஒன்றையும் பயன்படுத்தி ஒன்றையும் தான் நம்மளால் பவர்ஃபுல்லாக மாற முடியும், இல்லைன்னா இந்த காட்டுவாசிங்களோட மாட்டிக்கிட்டு நம்மளும் தவிக்க வேண்டியதான் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. இவங்க வேறு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ அங்கேருந்து நடந்து வந்துட்டு, என்னது என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீ என்ன ஒரு பொண்ணு மட்டும் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு துவாடில் ஆறாவை கொண்டு வரான். ஆறாவை கொண்டு வந்துட்டு ஹீரோ ஒரு அடி அடிப்பான் பாருங்க, கீழே அப்படியே எமிர்ஜாகி போகுது அந்த ஆறா. அதை பார்த்துட்டு, லே என்னடா இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு அவன் அட்டாக் பண்ண தயாராக வரான். அதை பார்த்துட்டு எல்லாம் அங்கே பயிற்சி செஞ்சுட்டு இருக்க எல்லாரும் அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அங்கே எல்லாம் பயிற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களாம், டேய் என்னடா ஆச்சு இந்த இடத்துக்கு, என்னடா இந்த இடம் கொலாப்ஸ் ஆகி விழுவ போதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் ஸ்வாடை குத்தி அப்படியே எடுக்கிறான். ஹீரோ நினச்சி பார்க்குறான், போன வாழ்க்கையில் இவங்கெல்லாம் அப்படியே ட்ரேட்டர் மாட்டோம், எல்லாரையும் அப்படியே வேட்டையாடி அவங்கள்ட்ட இருக்க மொத்தத்தையும் திருடிட்டு போகிறதுக்குன்னே வர ஒரு திருட்டு பயிலும் இவங்கெல்லாம் இங்கேயே சும்மா விடக்கூடாது, இப்போயே போட்டு தள்ளணும் அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். என்ன என்னோட சண்டை போட தயாராக இருக்கியா அப்படின்னு ஹீரோ கேட்டு அவன் ஆறா ரிலீஸ் பண்ணிட்டு சொல்கிறான், என்னன்னு சொன்ன ஸ்கேமுன்னு சொன்னியா, இப்போ நீ வரியா அப்படின்னு சொல்லும்போது அவன் ஆச்சரியமாக பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கான் ஹீரோவை. அடே எல்லாரும் ஓடுங்கடா அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கேருந்து உழுந்துடுச்சு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓடி போனோடனே எல்லாரும் கிட்ட வந்துட்டு, ஆமாம் ப்ரோ நீங்கள் எப்படி ப்ரோ இது இவ்வளோ அமேசிங்காக பண்ணீங்க, அதோட உங்கள் சுவால்லேருந்து அவ்வளோ ஆற அமைச்சானுச்சு, அது எப்படி பண்ணீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து எல்லாம் ஆச்சரியமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு அப்படியே அதிர்ச்சியிலேயே ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கு. ஹீரோவும் இதெல்லாம் நான் அவங்கள காப்பாற்றுறது தான் பண்ணேன், நீங்கள் எதுவும் பெரிய விஷயமா நினச்சிக்காதீங்க, நான் சும்மா செல்ஃப் டிஃபென்ஸுக்காண்டி தான் பயன்படுத்தினேன், இது நான் இப்போ கற்றுக்கிட்ட ஒரு டெக்னிக்கு, ஏன்னா இந்த பவர்லேருந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி சரி எந்த குழப்பம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எல்லாட்டையும் சொல்லி, சரி வாங்க நம்ம எல்லாம் இங்கேருந்து கிளம்பலாம், இங்கேருந்து மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அழைச்சிட்டு அந்த பொண்ணு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. போயிட்டு இருக்கும்போதே ஹீரோ பார்த்துட்டு, கண்டிப்பாக இவன் ஒரு ஹையர் லெவலாக தான் இருக்கணும், இவன் மேலே நான் நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணணும், இன்னும் நான் நல்லா ஃப்ரெண்டாகவும் ஆக்கிக்கணும், அப்போ தான் எனக்கு பின்னாடி நிறைய உதவி கிடைக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆஃபீஸில் உட்காந்துருக்க ஒரு பொண்ணை தான் கேட்டாங்க, ஆமாண்டி நீ போன விஷயம் என்னாச்சு அப்படின்னு அந்த பொண்ணை விசாரிக்கும் போது, ஏ நான் இங்கே ஒரு அமேசிங்கான ஒரு மேனை பார்த்தேன் தெரியுமா, அவன் செம்மையாக இருந்தான், அவன் ஃபைட்டிங் ஸ்பிரிட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு, நான் அதை உனக்கு நேரில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு பொண்ணு பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ வரமாட்டே தெரியுது. சரி ஒரு நிமிஷம் இரு, பின்னாடி எங்கள் சார் வந்துட்டாரு, நான் கொஞ்சம் லேட்டாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கட் பண்ணிடுது அந்த பொண்ணு. மாஸ்டர் மாஸ்டர் இப்போ நம்மளுக்கு ஒரு புது ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு, ஒரு புது அவைக்கினர், அதுவும் பவர்ஃபுல்லான அவனுக்கு அவைக்கினர் நம்மளுக்கு கிடச்சிருக்கான். என்னது லக்கியா, நீ என்ன சொல்கிற, நான் முதல்ல இந்த வேலையை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த வயசானவர் சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணை பார்த்து, ஐயோ இந்த தலைவலியெல்லாம் இழுத்துட்டு என்ன பண்ண போகிறனோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் காட்டுறாங்க. அப்படியே கொட்டையை விட்டு ஹீரோ நடந்து போயிட்டு இருக்கான். எப்பா எம்மா வேலைடா அப்படின்னு ஹீரோ நடந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் செல்லை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ அவனை பற்றியா, அவன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு பார்த்தியா, இந்த ஹியூமானிட்டியோட ஹீரோவே அவன் தான் சொல்கிறாங்க அப்படின்னு நிறையா போல பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரை பற்றி தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் செல்லை எடுத்து பார்க்குறான். ஹீரோவும் அந்த நியூஸில் போட்டிருக்கு. அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், டேய் நான் ஒன்று பார்த்தேன்டா, ஒருத்தன் டிராகன் மேலே உட்காந்துட்டு பறந்து போனதை ஒருத்தன் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ பார்க்குறான், என்னது ஹை வோல்டேஜில் மின்சாரம் வந்து ஒரு இடத்துல வெடிச்சிருச்சா, இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக தான் இருக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அது சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னோட நியூஸை எவன் வெளியே கொண்டு வந்திருப்பான், யாருன்னு தெரியலையே, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, எனர்ஜியை நிறையா எடுத்துட்டோமே, இப்போ நம்ம அந்த ப்ரீத்திங் டெக்னிக்கில் அடுத்த லெவலில் போயிடுவோம் போல், நம்ம உடனே மலைக்கு பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிட்டு இருக்கான். நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த பையன் பங்கோட வீட்டுக்கு பின்னாடி தான் காட்டுறாங்க. அங்கே யாரோ குழி தோண்டிக்கிட்டு இருக்க மட்டும் தெரியுது. யாருன்னு பார்த்தா அந்த பொண்ணு தான் குழி தோண்டிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக நான் இதை முடிச்சிட்டேன், அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி ஒரு ஒளி பயங்கரமாக தெரியுது. என்னடா இது இவ்வளோ பயங்கரமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே அது பெருசாக மாறிடுது. இல்லை இப்போ யாரோ சூரியனை விட்டது அப்படின்னு அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு அந்த ஒளி இருக்க இடத்த பார்த்து ஓடிக்கிட்டே சொல்லுது, இந்த வாட்டி கண்டிப்பாக நான் உன்னை விட மாட்டேன், நான் கண்டிப்பாக அந்த வாட்டி உன்னை கேட்ச் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓடுறதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம் நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். எதனால் இத்தனை நாள் வீடியோ போடலன்னு கேள்வி ஒன்றையும் கேட்டுறாதீங்க. ஏன்னா என்னால் வீடியோ ரெடி பண்ண முடியல. இப்போ ஆந்திராவில் இருக்கேன், அடுத்து எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஓகேவா நண்பர்களே?